மார்பு சளி கரைய எந்த செய்முறையை பயன்படுத்துங்க. மார்பு சளி ரெண்டு வருஷமா இருக்கு, மூணு வருஷமா இருக்கு, மஞ்சள் மஞ்சளா சளி வருது, கட்டி கட்டியா சளி வருது அப்படின்னு சொல்றவங்க இந்த செய்முறையை ஒரே தடவை மட்டும் பயன்படுத்துங்க. மார்பு சளி கரைஞ்சிடும். செய்முறையை சொல்றேன், கரெக்டாக கவனிங்க. வெள்ளை வெத்தலை ஒரு முழு வெத்தலை எடுத்துக்கங்க. நடு காம்பை நீக்கிட்டு மேல் காம்பை நீக்கிடுங்க. சின்ன சின்னதாக கட் பண்ணி ரெண்டு கிராம் இஞ்சி மேல் தோலை நீக்கிடுங்க. துளசி ஒரு பத்து இலை மூணுத்துமே உரல்ல போட்டு நல்லா இடிச்சு எடுத்துக்கங்க. இரநூறு எம்எல் நல்லா சூடாக இருக்கக்கூடிய வெந்நீர் எடுத்துக்கங்க. இந்த மூணுத்தையுமே அதில் கலந்துட்டு ஒரு கால் மணி நேரம் கழிச்சு அதை வடிகட்டி காலையில வெறும் வயிற்றுல எந்திரிச்சு குடிச்சிடுங்க. குடிச்ச ஒரு பத்து நிமிஷத்துல மார்பு சளி ஃபுல்லா கட்டி கட்டியா இருக்கக்கூடிய மஞ்சள் மஞ்சளா இருக்கக்கூடிய சளி ஃபுல்லாவே உங்களுக்கு கரைஞ்சி வெளியேறிடும். இதை நீங்க வாரத்துக்கு ஒரு முறையோ இல்ல வாரத்துக்கு ரெண்டு முறையோ வெறும் வயிற்றுல மட்டும் நீங்க பயன்படுத்தினா போதும், சளி ஃபுல்லா கரைஞ்சிரும்.